அந்த நகரத்தோட மைய பகுதியில் நேர உணவகம்னு ஒரு விசித்திரமான உணவு கடை இருந்துச்சு. அதோட உரிமையாளர் ஒரு வயதான ஆனால் புன்னகை மாறாத ஒரு தாத்தா. அந்த கடையோட சிறப்பு என்னன்னா, அங்கே சாப்பிட்ற எந்த உணவுக்கும் பணம் கொடுக்க தேவையே இல்லை. ஆனால் உணவோட விலையை நம்மளோட நேரத்தை தான் கொடுக்கணும். உணவு பட்டியலும் வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு தட்டு இட்லி சட்னி 10 நிமிடங்கள், ஒரு மசாலா தோசை 15 நிமிடங்கள், மதிய உணவு சாதம் குழம்புன்னு போட்டு 30 நிமிடங்கள்னு போட்டிருந்துச்சு. கடையோட வாசல்ல ஒரு பெரிய மணல் கடிகாரமும் தொங்க விடப்பட்டிருந்துச்சு. நீங்கள் எந்த உணவு சாப்பிட்றீங்களோ அத்தனை நிமிடங்கள் இந்த கடைக்காக செலவு செய்யணுங்கிறது தான் தாத்தாவோட விதி. மக்களும் வியப்போட கேட்டாங்க, தாத்தா நாங்கள் என்ன செய்யணும்னு. தாத்தா சொன்னாரு, நீங்கள் இங்கே உழைக்கணும். இங்கே இருக்கிற காய்கறிகளை நறுக்கலாம், பாத்திரங்களை கழுவலாம், கடையை பெருக்கி துடைக்கலாம், அல்லது என் கடையில் இருக்கிற தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சலாம். உங்களோட நேரத்தை இந்த கடைக்கு அர்ப்பணிக்கணும்னு சொன்னார். ஆரம்பத்தில் பலரும் இந்த விதியை பார்த்து கேலியும் செஞ்சாங்க. சும்மா சாப்பிட்டுட்டு ஓடிடலான்னு நினச்சி சில பேரும் வந்தாங்க. ஆனால் தாத்தா யாரோடையும் சண்டை போடலை. சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு உணவும் கொடுத்தாரு. ஒரு நாள் கௌதம்னு ஒரு இளைஞனும் அந்த உணவகத்துக்கு வந்தான். அவன் பெரிய நிறுவனத்தோட CEO, ரொம்ப பரபரப்பானவன். நேரங்கிறது அவனுக்கு பணம் மாதிரி. அவன் ஒரு மதிய உணவுக்கும் ஆர்டர் கொடுத்தான். சாப்பிட்டு முடிச்சதும் தாத்தாட்ட பணத்தையும் கொடுத்தான். தாத்தா இந்தாங்க 500 ரூபாய், இதை வச்சுக்கோங்கன்னு. தாத்தாவும் பணத்தையும் தொட மறுத்துட்டாரு. தம்பி, இந்த கடையில பணம் செல்லாது, நீங்க 30 நிமிஷம் உழைக்கணும்னு சொன்னாரு. கௌதம்க்கு கோபமும் வந்துச்சு. எனக்கு ஒரு நிமிடத்தோட மதிப்பு 1 லட்சம், நான் போய் பாத்திரம் கழுவணுமா, இது என்ன வேடிக்கைன்னு கத்துனான். தாத்தா அமைதியா, நீங்க கோவப்படுறது மூலம் உங்களோட 30 நிமிஷத்தை வீணாக்க போறீங்க. அந்த நேரத்தை இங்கே செலவிடுங்க. உங்க வேலையை யாரும் பார்க்க போறது கிடையாது. நீங்க உங்க மனசாட்சிக்காக தான் செய்ய போறீங்கன்னு சொன்னாரு. கௌதமுக்கு வேற வழியும் இல்லை. சலிப்போட பாத்திரங்களையும் கழுவ ஆரம்பிச்சான். முதல் 10 நிமிடங்கள் அவனுக்கு கடும் எரிச்சலாக தான் இருந்துச்சு. ஆனால் மெல்ல மெல்ல அவனோட கையும் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. மனமும் அமைதியாச்சு. பாத்திரத்துல ஒட்டியிருந்த அழுக்க போல அவனோட மனசுல இருந்த அளவு கடந்த பரபரப்பும் விலகுச்சு. 30 நிமிஷம் கழிச்சு அவன் வெளியே வந்தப்போ அவனோட மனசும் உடம்பும் புத்துணர்ச்சி அடைஞ்சிச்சு. கௌதமும் தாத்தாட்ட போய், தாத்தா நீங்க சாதாரணமா உணவு கொடுக்கல, உணவோட மதிப்பை, நேரத்தோட மதிப்பை, உழைப்போட மதிப்பையும் உணர்த்திருக்கீங்க. நான் என்னோட வாழ்க்கையில இத்தனை நிம்மதியா ஒரு 30 நிமிஷத்தை செலவிட்டதே இல்லை. ஒருவேளை உணவை உழைத்து சாப்பிட்றது ஒரு அலாதியான திருப்தி அப்படின்னு சொல்லி தாத்தாவையும் வணங்கிட்டு போனான். அதுக்கு பிறகு நேர உணவகமும் ரொம்ப பிரபலமாச்சு. அங்கே வந்தவங்க அனைவரும் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, உழைச்சி சாப்பிட்றதுல கிடைச்ச நிம்மதியை பெருசாக மதிச்சாங்க.